வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அவ்வப்போதைய செயல்பாடு மற்றும் சந்திப்புகள் என்பது மக்களினுடைய கவனத்தை முழுமையா ஈர்த்திருக்கிறது. அப்படிதான் நேற்று தினம் நடந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான நிகழ்வு என்பது பெருமளவுல பேசப்படக்கூடிய ஒன்றா ஊடகங்கள் மத்தியில மாறி இருக்குது. என்ன அந்த நிகழ்வு நடந்தது என்ன என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மிக முக்கியமான செயல்பாடுகள்ல ஒன்றுதான் அவ்வப்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களுடைய சந்திப்பு என்பது. திருமாவளவன் அவர்களுடனான சந்திப்பு, சீமான் அவர்களுடனான சந்திப்பு, வைகோ அவர்களோடு சந்திப்புன்னு சொல்லிட்டு அரசியல் கட்சிகள் தலைவர்களுடைய அந்த சந்திப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்திருக்கிறது. அதுவும் இந்த சந்திப்பு ஏன் எதற்காகன்னு பார்த்தோம்னா, பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பா கடந்த வாரம் ஷேடோ பட்ஜெட், அதாவது வேளாண்மைக்கான நிழல் நிதி அறிக்கையை பாமக வெளியிட்டாங்க. இந்த வேளாண் நிழல் நிதி அறிக்கை குறித்து அனைவருமே பேச வேண்டும், மக்களுக்காக அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஷேடோ பட்ஜெட்டை பாட்டாளி மக்கள் கட்சி வரையறுத்து நிர்வாகிகளின் வாயிலாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பெரும் அரசியல் கட்சி மற்றும் குறு சிறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்து, நீங்க இந்த ஷேடோ பட்ஜெட்டை படிச்சு பாருங்க, படிச்சு பார்த்துட்டு எல்லோருக்குமே வந்து இதை பத்தி எடுத்து சொல்லுங்க, நாடாளுமன்றத்துல அழுத்தம் கொடுங்க, சட்டமன்றத்துல அழுத்தம் கொடுங்க, கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுக்குமே கொடுத்தாங்க, நீங்க கூட்டணி ரீதியாக முதல்வர் அவர்கள்ட்ட அதை கொண்டு போயிட்டு சேருங்க. இது பாட்டாளி மக்கள் கட்சி ஏதோ பாமக காரங்களுக்காக மட்டும் வகுத்திருக்கக்கூடிய ஷேடோ பட்ஜெட் கிடையாது, இது விவசாய பெருங்குடிகளுக்கானது. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணா, இதை வந்து இங்க அமெண்ட்மெண்ட் பண்ணால இதுல இருக்கக்கூடிய விடயத்தை முதலமைச்சர் ஒரு அறிவிப்பா வெளியிட்டா அவருக்கு நல்லது நடக்கும், அவருக்கு வந்து நல்ல பேர் கிடைக்கும்னு சொல்லிட்டு எடுத்து சொல்ல அத்துணை பேருமே யாருமே சரி இது இல்ல இல்ல எங்களுக்கு வேண்டாம், நாங்க அதை போய் சொல்ல மாட்டோம், போக மாட்டோம், நீங்க திரும்பி போங்க என எந்த ஒரு வார்த்தையுமே குறிப்பிடாம அனைவருமே என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, நிச்சயமா நாங்க இது குறித்து பேசுறோம்னு சொல்லிட்டு எல்லோருமே அந்த சந்திப்பை முழுமையா ஏற்றுக்கிட்டு வேளாண் நிழல் நிதி அறிக்கையை பெற்றிருக்கிறாங்க. இதுல நேற்று தினம் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு தான் எல்லாராலையுமே பேசப்படக்கூடிய ஒன்றா இருக்குன்னு நம்ம முன்னதாகவே சொல்லியிருந்தோம். என்னன்னா, சரி எல்லாருக்கிட்டையும் கொடுத்தாச்சு, அடுத்து எங்க கொடுக்கணுமோ அங்கேயே கொடுத்துருவோமேன்னு சொல்லிட்டு பாமகவினுடைய தலைமை முடிவெடுக்குது. முடிவெடுத்து தலைமைச் செயலகத்துக்கு ஒரு குழுவை அனுப்புறாங்க. தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பி அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் எல்லாமே என்னடா இது திடீர்னு பாமகவை சார்ந்திருப்பவர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்களே, அதுவும் அமைச்சர்களுடைய அலுவலகத்திற்கு போகணுன்றாங்க, அவர்களுடைய தனிச்செயலாளர்கள் எல்லாம் பார்க்கணும்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அனுமதி கொடுத்து வரக்குள்ள இவங்க எல்லாருமே ஆளுக்கு கையில ஒரு ஷேடோ பட்ஜெட் எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, பாமகவினுடைய மிக முக்கிய நிர்வாகிகள் முதலமைச்சருடைய அலுவலகம், முதலமைச்சருடைய தனிச் செயலாளர்கள், அடுத்தது உயர் அதிகாரிகள், அடுத்தது ஒவ்வொரு அமைச்சர்களினுடைய செயலாளர்கள், அவங்களுடைய செக்ரட்டரி, அவங்கள எல்லாமே சந்திச்சிருக்கிறாங்க. யாரோ ஒருத்தவங்க இந்தாங்க ஒரு கடமைக்குன்னு வச்சுக்கிங்க அப்படிலாம் இல்லாம அந்த ஒவ்வொரு அமைச்சர்களுடைய தனி செயலாளர்களை சந்திச்சிருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்களுடைய அலுவலகத்திற்கு சென்றிருக்கிறாங்க, தனி செயலாளர்களை சந்திச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம செக்ரட்டரியை சந்திச்சிருக்கிறாங்க, அவங்கள்ட்டையும் கொடுத்திருக்கிறாங்க. ஐஏஎஸ் ஆபீசர்ஸை சந்திச்சிருக்கிறாங்க, அவங்கள்ட்டுமே இந்த ஷேடோ பட்ஜெட்டை கொடுத்திருக்கிறாங்க. மெயின் எல்லாருக்கிட்டையுமே இதை கொடுத்து இதனுடைய அவசியத்தை எடுத்து கூறி நீங்க இதை முதல்வர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு போகணும். அரசு அதிகாரிகளா இருக்கக்கூடிய நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி வகுத்திருக்கக்கூடிய பாமகவினால் வரையறுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஷேடோ பட்ஜெட்டை படிச்சு பாருங்க. இதுல இருக்கக்கூடிய நல்ல விடயங்களை முதலமைச்சர் அவர்கள் அமல்படுத்தினாலே பெரும்பாலான மக்களினுடைய தேவைகள் என்பது குறையும், விவசாய மக்களினுடைய தேவைகள் பூர்த்தியாகும். அனைத்து நாடுகளுமே அண்டை மாநிலங்கள் கூட இதுல இருக்கக்கூடிய விடயங்களை அறிவிப்பா வெளியிட்டா உங்களுடைய கவர்மெண்ட்டுக்கும் உங்களுடைய அரசாங்கத்திற்கும் உங்களுடைய கட்சிக்குமே நல்ல பேர் கிடைக்கும்னு சொல்லிட்டு எடுத்து கூறியிருக்கிறாங்க. அரசு அதிகாரிகளுமே நிச்சயமா இதை முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போயிட்டு சேர்க்கிறோம்னு சொல்லிட்டு உறுதியுமே அளிச்சிருக்கிறாங்க. ஒரு ஷேடோ பட்ஜெட் அப்படின்றது அந்த மக்களினுடைய குறை, நிறைகள், தேவைகள் எல்லாவற்றையுமே அடங்கி இருக்கக்கூடியதுதான். இதை பல ஆண்டுகளாக வேளாண் நிழல் நிதி அறிக்கை மற்றும் நிதி அறிக்கை எல்லாத்தையுமே பாமக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நிதி அறிக்கை கொடுக்கப்பட்டது தைலாபுரம் தோட்டத்தில். தமிழகத்தினுடைய கடன் எவ்வளோ, அதை நம்ம எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த கடனை எப்படி அடைக்கணும், இன்னும் என்னென்னலாம் முதலீடு பண்ணணும் என்பது போன்ற பல்வேறு விடயங்கள் அடங்கி இருக்குது. ஒரு நாட்டினுடைய அரசாங்கம் செய்யக்கூடிய அறிவிக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சி அறிவிச்சிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த செயல் என்பது வெகுஜன மக்கள் மத்தியில நாம ஊடகங்களின் வாயிலா பார்க்கக்குள்ள நமக்கு தெரிகிறது, மக்கள் மத்தியில வரவேற்பா இருக்குது. இந்த வரவேற்பு வரவேற்பா மட்டும் இருந்துடக்கூடாது, அது வாக்காவும் மாறணும். அது அடுத்த தலைமுறைக்கான வாழ்வியல் முறையை மாற்றக்கூடிய ஒரு எண்ணமா இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்முடைய பெரும் வேண்டுகோள். பொறுத்திருந்து பார்ப்போம், நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.